என்னாச்சு பாட்டி, கோவமா இருக்கீங்க? நீங்க வாங்க, நம்ம விளையாடலாம். அதுக்கப்புறமா சாப்பிட்டு தூங்குவோம். ரெண்டு பேரும் சாப்பிட்டு தூங்குவோமா?
நீ ஏன் அமைதியாக இருந்த? ஏதாச்சும் பேசியிருக்கணும்ல அந்த இடத்துல. நீ ஏன் ரேஷ்மா அமைதியாக இருந்த? நீ அமைதியாக இருந்திருக்கக்கூடாது, ஏதாச்சும் பேசியிருக்கணும். உன் மேலே தான் தப்பு, நீ தான் மொத்த பொறுப்பும். அவர் அமைதியாக போனாருன்னா அதுக்கு காரணம் நீ தான். நல்லா கலகலப்பாக பேசிக்கிட்டு இருந்தார், என்னால் தான் கஷ்டப்படுறாரோ. ஐயோ, என்னை சுற்றி என்ன நடக்குது? ஆனால் நான் ஏன் இப்படி இருக்கேன்?
பாட்டி, சாக்கே சாப்பிடுவோம், வரீங்களா?
வண்டியை உடச்சு விடுவேன் மொட்டை மண்டியா. எப்போ பார்த்தாலும் சாக்லேட்டு சாக்லேட்டு சாக்லேட்டுன்னு சொல்லிட்டு ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போயிட்டு பல்ல முதல்ல பிடுங்குறேன் இரு. என்னைக்கு அந்த பல்லு முளைக்க ஆரம்பிச்சு பேச ஆரம்பிச்சாலும் அந்த நாளில் வந்து இன்ன வரைக்கும் சாக்லேட்டு சாக்லேட்டு. மாமங்காரனை உதச்சா சரியாக போயிடும். ஆமாம், அவன் தான் முதல்லயே அதை ஆரம்பிச்சு விட்ருக்கான். ம், வேலைக்கு போயிட்டு வருவாங்களா அப்படியே கிடப்பாங்களா இல்லாமல் வரும்போதும் போகும்போதும் சாக்லேட்டை வாங்கி கொடுத்து கொடுத்து பழக்கிட்டு இன்னைக்கு சாக்லேட்டு சாக்லேட்டு எது நடந்தாலும் இவருக்கு சாக்லேட்டு தின்னுறணும் போல. அப்படிதானுல? ஆ, அடி வாங்குறதுக்கு தான்.
என்கிட்ட ஏன் பாட்டி கோபப்படுறீங்க? சின்ன பாப்பா தானே நானு.
இதெல்லாம் கரெக்டாக பேசி, சின்னவன் பெரியவன் சொல்லிக்கிட்டு ஆளை பாரு. எப்போ மட்டும் இனி சாக்லேட் வாய்க்குள்ள போச்சு அடிதான்.
இனிமே உங்ககிட்ட பேச மாட்டேன். ரோசன்னு நீங்களே கூப்பிடுற வரைக்கும் பேச மாட்டேன். ஓசன்னு கூப்பிடுங்க.
ஆமாம், ரோசன்னு கூப்பிடுவாங்க. இவர் பெரிய பெரிய மனுஷரி கோவப்படுறாராம். அப்படியே இருந்துக்கிட்டு இரு. அவன் என்னன்னா அவ இஷ்டத்துக்கு நடந்துக்கிட்டு கிடக்கா. வீட்டில் எந்த தான் நான் சொல்கிறது கேட்குதுங்கன்னு தெரிய மாட்டேங்குது. கொஞ்சம் கூட இதுவில்லை மட்டும் மரியாதைன்னு இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காப்புல. இஷ்டத்துக்கு இவ என்ன வேணா பண்ணுவா, நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்காப்புல. அவ தான் விரும்புறான்னு தெரியுது, அப்புறம் என்ன? இல்லை விருப்பப்படுறவங்க கூட தானே போயிட்டு வந்துக்கின்னு இருக்கா. இதில் என்ன தப்பு? பேசியிருந்து கல்யாணம் முடிவு பண்ண போகிறோம்னு சொல்லியாச்சு. இதுக்கப்புறம் இவளுக்கு என்ன பிரச்சனைன்னு தான் புரிய மாட்டேங்குது. சண்டையை போட்டு அங்கே இருந்து அந்த தம்பி அம்போன்னு பேருக்கு நடந்தே வண்டியை விட்டுட்டு. இவளை என்னத்தை சொல்லுறது? அறிவுன்னு கடவுள் ஏதாச்சும் வச்சு படைச்சானா இல்லை மொத்தமாக அப்படியே சும்மா போய் தொலைன்னு அனுப்பி விட்டுட்டானான்னு தெரிய மாட்டேங்குது. ஒரு வார்த்தை சொன்னால் பத்தாயிரம் வார்த்தை பேச தெரியுது, ஆனால் எந்த வார்த்தை எப்படி பேசணும்னு கொஞ்சம் கூட புத்தி இல்லை. முதல்ல அணு அணுன்னு அவகிட்ட சண்டைக்கு மல்லு கட்டு கட்டிக்கிட்டு இருந்தா, அதுக்கப்புறம் இப்போ ரேஷ்மா கிட்ட மல்லு கட்டிக்கிட்டு இருக்காப்புல. பெத்த பிள்ளைய பேசுகிற பேச்சை பாரு. பின்னாடி தான் இருக்கேன், நேரடியாகவே கேளுங்க. என்ன உங்களுக்கு கேட்கணும் என்கிட்ட? காலையிலேருந்து இந்த ஒத்த காப்பி காண்டி தானே கத்திக்கிட்டு கிடக்கீங்க. குடிச்சிட்டு அமைதியாக இருங்க, சும்மா கத்திக்கிட்டு. உங்ககிட்ட கேட்டனோ இல்லை உங்ககிட்ட கேட்டனோன்னு கேட்குறேன், காப்பி கொடுன்னு.
பாட்டி, ஆச்சி என்ன திட்டாங்க.
இல்லை அமைதியாக இரு, அடிச்சு விடுவேன் பார்த்துக்கோ.
பாட்டி, ஆச்சி வேணாம்.
அமைதியாக இருமா ரோஷன். தாத்தா கீழே வந்திருக்காரு பாரு, போ தாத்தா கூட விளையாடு போ. அவன் எப்படி வந்தான்? இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்தார். இங்கே பாருங்க, நீங்கள் என் மேலே அவர் போனதுக்கப்புறம் என்ன வேணால் கோவப்படுங்க. அவருக்கு தெரியக்கூடாதுன்னுலாம் நான் நினைக்கல. அவருக்கும் தெரிஞ்சால் என் முடிவை தான் அவரும் எடுத்திருப்பாரு.
அவர் இருக்கும் போது அமைதியாக இருங்க. நேற்று சொன்னீங்களே, என்னால் தான் அவர் இந்த வீட்டுக்கு வர மாட்டேங்கிறாரு, என்ன பிரச்சனையும் வந்துக்கிட்டே இருக்குன்னு. அவர் ரெண்டு நாள் இருந்துட்டு நிம்மதியாக போகலான்னு சொல்லிட்டு வந்திருக்காரு. பக்கத்தில் ஏதோ கான்ட்ராக்ட் எடுத்து பில்டிங் டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். அந்த ப்ராஜெக்ட் தாண்டி வந்திருக்காரு. அதை முடிக்கலான்னு சொல்லிட்டு அங்கே ஹோட்டலில் தான் ரூம் போட்டிருக்காரு. சரி, வீடு பக்கத்துலேயே இருக்கிறதுனால வீட்டில் தங்கிக்கலான்னு வந்திருக்காரு. நீங்கள் எதையாச்சும் ஆரம்பிச்சிங்கன்னா மறுபடியும் ஹோட்டலில் தான் போய் தங்குவார். அதனால தான் சொல்கிறேன், அமைதியாக இந்த டீயை குடிச்சிட்டு அமைதியாக இருங்கன்னு. இவ்வளோ பேச்சு பேசுறியா? அமைதியாக இருங்க அத்தை. வேணும்னா குடிங்க, இல்லைன்னா தூக்கி தூர வீசுங்க, அவ்வளோதான். அதானே பெரியவங்களுக்கு மட்டும் மரியாதை சொல்லி கொடுத்து வளர்த்துருக்கணும். இப்படி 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 மரியாதை கொடுக்கணும்னு சொல்லிட்டு இங்கே தான் எதுவுமே இல்லையே. பெத்த பிள்ளை என்ன பண்ணுது? இப்படி சேசிட்டு வந்துட்டோமே, காலிலேருந்து வெளியே வரலையே, அவ கதவை பூட்டிட்டு வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு இருக்காளே, எதனா போய் பேசுவோம், எதனா தோணுதா உனக்கு கொஞ்சமாச்சும்? உங்ககிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீ பார்க்கணும் அந்த காப்பி கப்பை கீழே வச்சுட்டு போய்கிட்டு கிடக்கா. உங்ககிட்ட கேட்டணும் நான். யார் யாருக்கு என்னென்ன பண்ணணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் அமைதியாக இருந்தால் மட்டும் போதும். அவளை போயிட்டு நான் கூப்பிட தான் செஞ்சுருக்கேன். அவள் ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்காளாம், அதனால தான் வெளியே வரல. மற்றபடி வேறு எதுவும் இல்லை. நீங்கள் வாயை வச்சுக்கிட்டு அமைதியாக இருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் நடக்காமல் இருக்கும். நொய்யி நொய்யின்னு அதையும் இதையும் பேசாமல் வயசான காலத்தில் வயசானவங்க எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி மட்டும் இருங்க. அதானே திமிரு, உடம்பு ஃபுல்லாக திமிரு. திமிரு இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? என்னத்தை தான் சொல்லுறதோ. காப்பி ஒன்று தான் கேடு போல. பாவம் அந்த பிள்ளை. ரேஷ்மா கிட்ட போய் பேசிட்டு வரோம். வேற என்ன பண்ண?
ரகு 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 ப்ளீஸ் ரகு, வச்சிரு ரகு, டென்ஷன் பண்ணாத ரகு. என்ன நான் அடிச்சிடும் பார்த்துக்கோ. ரகு வச்சிரு ரகு, அவனை நீ எழுப்பி விட்டுட்டு போயிடுவேன். வரும்போதெல்லாம் இதே தான் பண்ணுறேன். ப்ளீஸ் ரகு, வை ரகு அவனை கீழேயே.
டேய் எந்திரா டேய்.
ரகு எரும மாடே, கொஞ்சம் மச்சான் அறிவு இருக்காடா உனக்கு? மரியாதை வெளியே போக சொல்லிட்டேன். ஆளை பாரு ஆளை. அனு நீங்களாச்சும் சொல்லுங்க அனு. ரகு நான் அடிச்சிருவேன் ரகு, மரியாதை இல்லை இதுக்கு மேலே உனக்கு சொல்லிட்டேன், கீழே வச்சிருவனை.
ஏப்பா அவ கிடக்கா, அவ பேச்செல்லாம் நீ கேட்காத தங்கம். ம் என் பேச்சு கேளு. நானும் உனக்கு அப்பா மாதிரி தான், சரியா? ம் பெரியப்பா பெரியப்பா நான் தான், சரியா? என் தங்கமே, என் தங்க குட்டி. ஓய் ஓய் எந்திரா, ஏன்டா எந்திக்கவே மாட்டேங்கிற? ரோஷன்லாம் நான் சொன்ன உடனே கேட்டுருவான். நீ ரொம்ப உன் அம்மா மாதிரி இருக்க. என் பேச்சை கேட்கக்கூடாதுன்னு வயிற்றுல இருக்கும் போதே சொல்லி கொடுத்தால அவ, அதை கேட்க மாட்டேங்கிறீங்களா? ஹலோ
ஆமாம் ஃபோன் பேசு. ஆளை பாரு ஆளை. டேய் பிள்ளை கீழே விடா, நீ எழுப்பி விட்டுட்டு போயிடுவேன், அதுக்கப்புறம் நான் தான் வச்சுக்கிட்டு இருக்கணும். ரகு நைட்டெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் ரகு. வை ரகு, நான் கொஞ்ச நேரம் தூங்கணும், மரியாதை நீ கீழே போன்னு சொன்னேன்.
டேய் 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 எந்திரா, டேய் எந்திரா.
இங்கே பாரு ரகு, இதே மாதிரி டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருந்தா உனக்கு கொன்னுருவேன் பார்த்துக்கோ. அவனே உனக்கு குழந்தை பிறக்கட்டும், உனக்கு இருக்கு.
என் தங்கம்லாம் நான் சொன்ன உடனே கேட்பா தெரியுமா? அவ்வளோ சமத்தா இருப்பா அவெல்லாம். ம்
அடப்பாவி, ஸ்கேன் பண்ணும்போது என்ன குழந்தைன்னு பார்த்துட்டியா? ஃப்ராடு. சிவன் வயிற்றுல இருக்கும்போது கேட்டல, அதெல்லாம் சட்டப்படி குற்றம், அதெல்லாம் பார்த்து சொல்ல மாட்டோம், அது எங்கள் மெடிக்கல் ஃபீல்ட்லேயே நாங்கள் பண்ணுற இல்லீகல் மாதிரி, அது ரொம்ப தப்பு, அப்படி இப்படின்னு வசனம் பேசினேன். ம் உன் குழந்தைய மட்டும் பார்த்துட்ட போல, அப்படிதானே?
யார்கிட்ட சொல்லிடாத.
அடப்பாவி அனு, அப்போ உங்களுக்கும் தெரியும் அப்படிதானே? ஐயோ, அவரு எனக்கு ப்ரெக்னென்ட்டுன்னு கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடியிலேருந்தே பொண்ணு பொண்ணுன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதை தான் அவர் அப்படி சொன்னார். ஸ்கேன் பார்த்ததே இவர் இல்லை, ஸ்கேன் பார்த்தது ரேஷ்மாக்கா. அவங்க சொல்லவே இல்லை எதுவுமே. அவங்க எப்படி சொல்லுவாங்க ஹாஸ்பிட்டல் சைட்லேருந்து? அவர் சும்மா உங்ககிட்ட ஓட்டிகிட்டு இருக்காரு உங்களை. அதுவும் இல்லாமல் லாஸ்ட்டாக அந்த பேபியோட ஒரு சின்ன ஒரு மாதிரி உருவம் மாதிரி இருந்துச்சு, அது எப்படி சொல்கிறதுன்னு கூட தெரியல. அதை தான் பார்க்குறதுக்கு அலோவ் பண்ணாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறமா நாங்கள் பேசிட்டு வந்துட்டோம். அவரும் மெடிசன் வாங்குறதுக்கு கீழே போயிட்டாரு. நான் தான் ரொம்ப நேரம் ரேஷ்மா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். <laughs> சொல்லலாம் இல்லை. ம், அதானே பார்த்தேன். இல்லைன்னு வச்சுக்கோ, உன் புருஷன் மேலே நானே கேஸ் கொடுத்து உள்ளே தள்ளியிருப்பேன். நல்ல சான்ஸ் பயன்படுத்தலான்னு பார்த்தா மிஸ் ஆயிட்டான். ம், பானா போனா போதுன்னு விட்டுறேன். போடா.
ஓ அப்படி. ம் டேய்
Raghu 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 please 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 Raghu.
டேய் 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 ஏய், எனக்கும் ஆசை இருக்காதா அவன் கூட பேசணும்னு சொல்லி?
ரகு.
வரும் முதல்ல அமைதி தூங்கிட்டே இருக்கான், அசையவும் மாட்டேங்கிறான். அமைதியாக பிடிச்சி வச்ச பொம்மை சிலை மாதிரி இருக்கான். எவ்வளோ அழகாக இருக்கான். ஒரு வார்த்தை பேசலாம்ல என்கிட்ட?
ம் ஆமாம், நிறைய பேசினான் ரெண்டு நாளுக்கு முன்னாடி வரைக்கும். இப்போ ரெண்டு நாளாக தான் பேசுறது இல்லை. நீ வேணா வா, ட்ரைனிங் கொடு பேசுறதுக்கு. ஆளை பாரு ஆளை. ஏண்டா பிறந்து நாற்பத்தஞ்சு நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளே எப்படா பேசும் குழந்தை? பைத்தியக்காரா.
ஏய், பேசுறதுன்னா உன்ன மாதிரி வாயாடுறது இல்லை, சிரிக்கிறது, நம்ம கூப்பிட்டா இப்படி கண் திருப்புறது, அதை தான் சொன்னேன். ஹலோ, உங்களை விட எங்களுக்கு நிறைய தெரியும். ம் டாக்டர் தான்.
ஆமாம் ஆமாம், போலி டாக்டர் தானே, கேள்விப்பட்டேன்.
ஏ சிப்படி அலப்பாரு.
அதில் நீ போடா, மூஞ்சி ஆலயம் பாரு. ஐயோ, உங்கள் ரெண்டு பேரையும் வச்சு சமாளிக்க முடியல. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இருக்கீங்க, அஞ்சு நிமிஷம் சண்டை போடுறீங்க. என்னதான் நீங்களோ?
சண்டையா? நாங்களா?
எப்போ போட்டோம்? ம், என்கிட்டேவா? சரி சரி சரி. ஆமாம்மா, நீங்கள் ரொம்ப நல்லவங்க தான் ரெண்டு பேரும். ரேஷ்மாக்கா அடிக்கடிக்கு சொல்லுவாங்க ஒரு விஷயத்த, ரெண்டு பேரும் நாய் மாதிரி சண்டை போட்டுப்பாங்க, நடுவில் மூணாவதாக யாராச்சும் போய் கேள்வி கேட்டால் நாங்கள் சண்டையே போடலேன்னு சொல்லுவீங்களாம் சின்ன வயசுலேருந்து. இப்போ மட்டும் என்ன மாறவா போறீங்க நீங்கள்? நாங்கள் சண்டை போட்டால் தானே மாறுறதுக்கு. என்ன ரகு, சண்டை போட்டோம்?
இல்லையே, சண்டை போடலையே.
ம், ஐயா குட்டி தங்கம், யார்கிட்ட சேர்றியே இல்லையோ, இவங்க ரெண்டு பேர்கிட்ட நீ சேரவே சேராத, உன்னை ரெண்டு பேரும் கெடுத்து வச்சிருவாங்க.
ஒன்று தெரிஞ்சுக்கணும், எங்கள் ரெண்டு பேர் மாதிரி யாருமே இருக்க முடியாது. ம் கல்யாணத்துக்கு முன்னாடியும் நாங்கள் இப்படி தான், கல்யாணத்துக்கு அப்புறமும் இப்படி தான். என்னடி?
ஆமாடா பைத்தியக்காரா,
ஏய் என்ன டாங்குற?
நீ மட்டும் டீன்னு சொன்னல, வாயை உடச்சிருவோம் பார்த்துக்கோ.
இங்கே உட பார்ப்போம்.
ஐயோ நிறுத்துங்க, சும்மா சண்டை போட்டுக்கிட்டு. சண்டையா? நாங்களா?
எப்போ போட்டோம்?
போதும், ஓவரா பண்ணாதீங்க. ஆ, உங்களுக்கு ஒன்று தெரியுமா? அந்த சாருக்கு பேர் வைக்க போறாங்க.
எப்போ? சொல்லவே இல்லை.
ஆமா ரகு, அவனுக்கு பேர் வைக்கிறதுக்கு முடிவு பண்ணியிருக்கோம்.
சென்னைக்கு எப்போ?
ரேஷ்மா.
என்னாச்சு பாட்டி?
என்ன ரேஷ்மா, எதையோ பலமாக யோசிச்சுக்கிட்டே உட்காந்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. என்ன விஷயம்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஒன்றும் இல்லை பாட்டி, சும்மா தான்.
ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். அதான் டிரைவர் இல்லைல்ல, எப்படி போகிறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். வேறு எதுவும் இல்லை பாட்டி.
அதான் எப்போ பாரு ரேஸ்மா ரேஸ்மான்னு ஒருத்தன் முன்னாடி சுற்றிக்கிட்டு கிடக்கானே, அவனை கூப்பிட வேண்டியதானே ஃபோனை பண்ணி வர போகிறான். ஃபோன் பண்ணான். நேற்று உன் அம்மா பேசினதை நினச்சி யோசிச்சுக்கிட்டு இருக்கியோ எப்படி வர சொல்கிறதுன்னு? ம் அவ ஏதோ கோவத்தில் பேசியிருப்பா, மனசுலலாம் ஏதோ வச்சுக்கிட்டுலாம் பேசியிருக்க மாட்டா. ரெண்டு பேருமே நேற்று போயிட்டோம் பத்தியா, ரோசன் எதனா ரொம்ப சேட்டை பண்ணியிருப்பான், அந்த கோவத்தை நம்ம மேலே காமிச்சிருப்பா. அதான் அதுவும் இல்லாமல் யாராச்சும் அக்கம் பக்கத்தில் எதனா சொல்லியிருப்பாங்களா இருக்கும், இந்த பிள்ளை யார் கூடயே கிளம்பி போகுதே அப்படின்னு சொல்லிட்டு. அதான் நீ சொல்லாமல் வர போயிட்டியா காலையில் என்கிட்ட மட்டும் சொல்லிட்டு, அது கோவம் அவளுக்கு. நானும் ரகுவும் வர அவகிட்ட சொல்லாமல் தான் அப்படியே போயிட்டோம். அதான் யாருமே நம்மளை மதிக்க மாட்டேங்கிறாங்களே, ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எப்படி காப்பி ஆசதுன்னு தெரியாமல் பேசியிருப்பா. அவளை பற்றி தான் தெரியும்ல, வெடுக்கு வெடுக்குன்னு பேசிடுவா, ஆனால் மனசுக்குள்ளே எதுவும் வச்சுக்க மாட்டான்னு சொல்லிட்டு இதெல்லாமா நினச்சி யோசிச்சுக்கிட்டு கிடக்கா. ம்
ம் இல்லை பாட்டி.
ம் இல்லைண்ணா அப்போ உங்கள் அம்மா பேசினதை நினச்சி யோசனை இல்லைன்னா அப்போ வேற என்ன யோசனை? ம் சொல்லுடி, என்ன பிரச்சனை சொல்லு. என்னம்மா என்ன? ம் இங்கே பாரு, உனக்காண்டி அம்மா அப்பா தம்பி பாட்டி எல்லாருமே உன் கூட தான் இருக்கும். என்ன பிரச்சனைனாலும் வீட்டில் சொல்லலாம், தப்பில்லை, சரியா? யார்கிட்டயாச்சும் சொல்ல முடியல அப்படின்னா உன் கூடயே ஒருத்தி சுற்றிக்கிட்டு கிடப்பாரு சின்ன வயசுலேருந்து வால் பிடிச்சிக்கிட்டு, அவகிட்ட சொல்லி மனசு விட்டு பேசிடணும் ரேஸ்மா. மனசுக்குள்ளேயே வச்சு யோசிச்சுக்கிட்டே இருந்தோன்னு வச்சுக்கோ, அது ரொம்ப பெரிய வியாதி. அந்த வியாதியை தூக்கிட்டு தலையில் வச்சு சுமக்க முடியாது. மனசு விட்டுட்டு யார்கிட்டயாச்சும் பேசிடணும். என்கிட்ட சொல்ல முடியலன்னா உன் அம்மா கிட்ட பேசு. உன் அம்மா கிட்டேயும் பேச முடியலையா உன் தம்பிக்கிட்ட பேசு. உன் தம்பிக்கிட்டையும் பேச முடியலன்னா உன் கூடயே ஒருத்தி பைத்தியக்காரி மாதிரி சுற்றிக்கிட்டு கிடக்காளே அவகிட்ட பேசு. ம் ஒரு மாதிரி இருந்தால் போ, அவளை போய் பாரு. பிள்ளை பெற்று அங்கே தானே இருக்கா அனு வீட்டில், போயிட்டு அங்கே கொஞ்ச நேரம் இருந்துட்டு வா, பேசு. அந்த குழந்தைய தூக்கி கொஞ்ச நேரம் விளையாடிக்கிட்டு இரு. ரோசனம் வீட்லேயே இருக்கா மாதிரி இருக்கான், அவனையும் கூட்டிக்கிட்டு போ, கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பான் அவனும். என்ன என்ன யோசனை சொல்லு. பாட்டிக்கிட்ட சொல்லணும்னா சொல்லு, பாட்டிக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன், பிடிச்சிருந்தா எடுத்துக்கோ, பிடிக்கலையா பாட்டி ஏதோ பேசிக்கிட்டு போகுதுன்னு விட்டுரு, அவ்வளோதான். இது எதையும் யோசிக்கிறதுக்கெலாம் இல்லை, சரியா? எதையும் நினச்சி வருத்தப்படக்கூடாது, உன்கிட்ட தான் சொல்கிறேன்.
எதையும் நினச்சி வருத்தப்படாதுன்னு ஈஸியாக வார்த்தையால் சொல்லிடலாம் பாட்டி. ஆனால் அப்படிலாம் இருக்க முடியாது பாட்டி. எப்படி பாட்டி இருக்க முடியும்? நேற்று அம்மா பேசுனது தப்பாக கரெக்டானு எனக்கு தெரியல. ஒருவேளை நாளைக்கு எனக்கு ஒரு குழந்த பிறந்து அந்த பெண் பிள்ளை இந்த மாதிரி நடு ரோட்டில் ராத்திரி நேரத்தில் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன் ஒருத்தனுன்னு சொல்கிறவங்க கூட நின்று பேசிக்கிட்டு அங்கன்னு இங்கன்னு போய்கிட்டு வரும்போது எனக்கு அந்த ஃபீலிங் தெரியுமோ, கோவம் வருமா என்னன்னு எனக்கு தெரியல. அது அம்மாவுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஒரு அம்மாவாக இருக்கிறவங்க பதற தான் செய்வாங்க. நான் அதெல்லாம் எதுவுமே தப்பு சொல்லலை. ஆனால் அந்த இடத்துல என் கூட என்னை நம்பி நான் தான் எல்லாமேன்னு சொல்லி பின்னாடியே ஒருத்தர் வந்துக்கிட்டு இருந்தார். அவளை அவரை பேசும்போது நான் பேசியிருக்கணும்ல பாட்டி. அமைதியாக இருந்தது ஏன் தப்பு தானே அந்த இடத்துல. அதை நினச்சி எப்படி பாட்டி வருத்தப்படாமல் இருக்க முடியும்? எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு மாதிரி என் மேலே தான் எல்லா தப்புமோ அப்படின்னு தோணுது. நான் அவரை ரொம்ப அலட்சியப்படுத்துகிறோன்னு தோணுது பாட்டி. எல்லாரும் என்ன அவரை அலைய வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்களோன்னு தோணுது. மற்றவங்க என்னை என்ன நினைப்பாங்க?
நான் ரொம்ப தப்பான பொண்ணோ? எனக்கு என்னென்னமோ தோணுது பாட்டி. எனக்கு தெரியல அவர் என்ன நினைப்பார், என்ன எனக்கு எப்படி இருக்கணும், என்ன பேசணும், எனக்கு எனக்கு
சரி, அடுத்தவங்க என்ன நினைக்கிறாங்களா அப்புறமா பேசிக்கலாம். உன் மனசில் என்ன நினைக்கிறா, நீ என்ன நினைக்கிற அந்த தம்பியை பற்றி அதை சொல்லு.
நான் அது புரியல பாட்டி.
உனக்கு புரியுது நான் கேட்குற கேள்வி, அதான் நானும் பதில் சொல்ல ஆரம்பிச்சுட்டு புரியலைன்னு ஒரே வார்த்தையில் சொல்லிட்டேன். இங்கே பாரு ரேஷ்மா, நம்மளை பேசுகிறவங்க ஏசுறவங்க ஏசிக்கிட்டே தான் இருப்பாங்க, பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. இந்த உலகம் நம்ம வளர்ந்தாலும் பேசும், வீழ்ந்தாலும் பேசும். சரியா? பேசுகிறவங்க நம்மளை சுற்றி இருக்க தான் செய்வாங்க. நம்மளை பேசாமல் ஏசாமல் இந்த உலகத்தில் யாருமே இருக்க மாட்டாங்க. நம்ம அடுத்தவங்களுக்காண்டி வாழணும்னு நினச்சா நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ முடியாது. நீ எதை நினச்சி இப்படி பேசி தயங்கி இருக்கேன்னு எனக்கு புரியுது, புரியாமலாம் இல்லை. சரியா? ம் கல்யாணம் முடிஞ்சு ஒரு பிள்ளையை பெற்றுட்டு அவனுக்கு மூன்றரை வயசு நாலு வயசு ஆக போகுது. இந்த நேரத்தில் இன்னொருத்தவங்க கூட பேசி பழகிட்டு கல்யாணம் பண்ணி ரெண்டாவது வாழ்க்கையும் நல்லா இல்லாமல் போயிட்டுன்னா இந்த உலகத்தில் நம்ம என்ன சொல்லி நம்மளை ஏசுவாங்க பேசுவாங்கன்னு நீ யோசிக்கிற. இங்கே பாரு ரேஷ்மா, நம்ம எடுக்கிற ஒரு முடிவு அது தப்பாகவும் போகலாம், சரியாகவும் போகலாம். அது தப்பாக ஏன் போச்சுன்னும் நம்ம கேள்வி கேட்க முடியாது, சரியாக ஏன் போகுதுன்னு நம்ம கேள்வி கேட்க முடியாது. வாழ்க்கை போன போக்கில் அப்படியே போக வேண்டியது தான். நம்மளுக்கு பிடிச்சதை பண்ண வேண்டியது தான், பிடிக்கலன்னா விட்டுற வேண்டியது தான், அவ்வளோதான். அதை நினச்சி ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கேன், எதுவுமே நடக்காமல் போயிடும். அதுதான் வாழ்க்கை. உனக்கு பிடிச்சிருக்கா பண்ணு, கல்யாணம் பண்ணு. உனக்கு பிடிச்சிருக்கா பேசு. அவர்கிட்ட பேசி பார்க்கணுன்னு ஆசைப்பட்ட, பேசி பார்த்த. இப்போ அவரை உனக்கு பிடிச்சிருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. நீ பேசுகிற விதம், பழகுற விதம், அவரை பற்றி பேசுகிற விதம், எனக்கும் அந்த தம்பிக்கிட்ட பேசின வரைக்கும் நல்லவராக தான் தெரிகிறாரு. நான் இல்லைன்னு சொல்லலை. உன் மனசில் என்ன இருக்கோ அதுதான் ரேஸ்மா முக்கியம். உனக்கு அவர் வேணும்னு நினச்சேன்னா வேணும்னு எடுத்துக்கோ, வேண்டான்னு நினச்சே வேண்டான்னு விட்டுறணும், அவ்வளோதான். அதையே நினச்சி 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 யோசிச்சு யோசிச்சு உடம்புக்கு எடுத்துக்க கூடாது. சரியா? ம் பார்த்திருந்து புரிஞ்சு நடந்துக்கோ.
நான் எடுக்கிற முடிவு தப்பாக போயிட்டுன்னா என்ன பாட்டி பண்ணுறது?
என்ன சொல்கிறது? சரி, உனக்கு ஒரு கல்யாணத்தை முடிச்சு வச்சோம். நல்ல வசதி, நல்ல பணக்காரன், நல்லா தான் ரெண்டு மூணு மாதம் பார்த்துக்கிட்டான்னு சொன்ன நீயும் மூணாவது மாதம் என்ன சண்டை வந்ததோ சச்சரவு வந்ததோ தெரியல. அப்பத்துலேருந்து வார்த்தையால் பேசுகிறதும் நோகடிக்கிறதும் ஒரு ஒரு விஷயமா நீயும் சொல்ல தான் செஞ்சுக்கிட்டு இருக்க எங்ககிட்ட. நாங்களும் சரி பிள்ளை வாழ்க்கை பிள்ளை வாழ்க்கைன்னு சொல்லிட்டு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு மேலே அங்கனே குப்பை கொட்ட சொல்லி அப்படி இப்படின்னு இழுத்து பிடிச்சி அங்கேயே வாழ சொன்னோம். நாங்கள் எடுத்த முடிவு நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து தான் எடுத்தோம். ஒன்றுக்கு மூணு பேர் கலந்து பேசி எடுத்த முடிவு. தப்பாக போயிட்டு என்ன பண்ண முடியும்? தப்பாக போயிட்டுன்னு சொல்லிட்டு அப்படியே எங்கன்னா விட்டுட்டு அப்படியே அம்போன்னு போவானா சொல்லிட்டு வர முடியும் சொல்லு? அதுலேருந்து அதை விட்டுட்டு வேறு என்னமோ அதை நோக்கி போக வேண்டியதான் வாழ்க்கையில். தப்பாக போகுது சரியாக போகுதுன்னா இல்லை, நம்மளுக்கு பிடிச்சதை நம்ம பண்ணுறோம், அவ்வளோதான். சரியா? ம் இது உன் வாழ்க்கை. உனக்கு என்ன தோணுதோ மனம் போல் பண்ணு. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் உங்கள் கூட இருக்கிறோம், அவ்வளோதான்.
புரியுதா பேசுறது பாட்டி எதனா? ம்
பாட்டி, நான் ஒன்று கேட்டால் தப்பாக எடுத்துக்க மாட்டீங்களே?
கேளு.
நீங்களும் தாத்தாவும் நல்லா வாழ்ந்த அப்படின்னு சொன்னீங்க. தாத்தா உங்களை பாதியிலே விட்டுட்டு போகும்போது நீங்கள் ஏன் பாட்டி ஒரு வாழ்க்கையை சூஸ் பண்ணவே இல்லை?
ம் உன் தாத்தாவை விட வேறு யாரும் என் மேலே பாசம் காட்டினதே இல்லை ரேஸ்மா. உன் தாத்தா தான் கூட்டிகிட்டு வந்தார், வச்சு வாழ்ந்தார், எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தாரு. கடைசியாக விட்டுட்டு போயிட்டாரு. அதுக்காண்டி அந்த மனுஷன் மேலே எனக்கு ரொம்ப கோபம் இருக்குது, பாதிலேயே விட்டுட்டு போயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்றைக்குமே வெறுத்ததில்லை அந்த மனுஷனை. அந்த மனுஷன் ஒரு பொண்ணை எப்படி நடத்தணும்னு சொல்லிட்டு அவன்கிட்ட தான் கற்றுக்கணும். அந்த அளவுக்கு தான் அந்த மனுஷன் என்னை பார்த்துக்கிட்டான். கையில் வச்சு தாங்க தான் செய்வார். ஒரு ஒரு விஷயத்தையும் பார்த்து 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 செய்வார். ம் அந்த காலத்துலலாம் ரொம்ப மோசமாக இருக்கும். இந்த காலத்து மாதிரிலாம் இல்லை. ஆம்பளைங்க முன்னாடிலாம் நின்று பேசிட முடியாது அந்த காலத்துலலாம். அந்த காலத்துலலாம் ஆண் நெடில், பெண் குரில், ஆண்னா பெரியாள், அந்த அளவுக்கு தான் இருக்கும். இந்த காலத்தையாச்சும் வாய் திறந்து பேச வச்சு செய்கிறீங்க, அந்த காலத்துலாம் பேச முடியாது. ஆனால் அந்த மனுஷன் நான் வாய் திறந்து பேசணும், எல்லாமே தைரியமாக செய்யணும், நான் இல்லைனாலும் நீ தனியாளாக இருந்து எல்லாத்தையும் பண்ணணும்னு ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பார்த்து சொல்லி கொடுத்த மனுஷன். அந்த மனுஷனை வச்ச இடத்துல வேறு யாரையுமே வச்சு பார்க்க முடியல என்னால். அந்த அளவுக்கு வேறு யாருமே அந்த நேரத்தில் எனக்கு தெரியல. அந்த மனுஷன் மட்டும்தான் என் எல்லாமே, என் தெய்வமே அந்த மனுஷன்தான். அந்த அளவுக்கு அந்த மனுஷன் என்னை பார்த்துக்கிட்டாரு. அதான் இன்றைக்கும் அந்த வாழ்க்கையை நினச்சி பார்த்தா என் மனசில் ஒரு சந்தோஷம். நாளைக்கே செத்து போயிட்டா கூட எனக்கு நிம்மதி தான். அந்த மாதிரி தான் அந்த மனுஷன் என் கூட வாழ்ந்த ஒரு ஒரு நாளும் இருந்துச்சு. என் கூட வாழ்ந்த கொஞ்ச நாள் தான், ஆனால் அந்த கொஞ்ச நாளே ஏதோ ரொம்ப நாள் வாழ்ந்த மாதிரி சந்தோஷத்தை கொடுத்துட்டு போயிருக்காரு. எனக்கு வேறு யாரையும் அந்த இடத்துல வச்சு பார்க்கறதுக்கு தெரியலை, யோசிக்கலை, தோணலை, அவ்வளோதான். அதுக்காண்டி நீயும் அப்படியே தான் இருக்கணும்னு நான் சொல்ல மாட்டேன். நீயே யோசிச்சு பாரு. அவர் உனக்கு கொடுக்குற மரியாதை, உன்னை நடத்துகிற விதம் எல்லாத்தையும் யோசிச்சு பாரு. உனக்கு எது சரின்னு படுதோ அதை பண்ணு. இல்லை எனக்கு வேண்டானா வேண்டான்னு முடிவாக இருந்துக்கிறேன்னா இரு, அதுவும் உன் விருப்பம் தான், சரியா? ம் அப்புறம் இன்னொன்று, இந்த உலகத்துலேயே ரொம்ப சிறந்த ஆண்மை அப்படின்றது வந்து ஒரு பொண்ணை அடிமையாக வச்சுக்கிட்டு இருக்கிறது இல்லை. அந்த பொண்ணோட மனசை அன்பால் ஆளுறது தான் இந்த உலகத்துலேயே மிக சிறந்த ஆண்மைன்றது. அதுவும் தாத்தா என் மனசையும் என்னையும் ரொம்ப ரொம்ப அதிகமாகவே ஆண்டுட்டு போயிட்டார். அதனால் என்னை வேறு யாரையுமே நினைக்கவும் முடியல, அந்த இடத்துல வச்சு பார்க்கவும் முடியல. அந்த அளவுக்கு உன் தாத்தா என்னை மதித்தார், மரியாதை கொடுத்தாரு. நான் பேசுகிற எல்லாத்தையும் கேட்பார். நான் என்ன வேணாலும் செய்யலாம். அவருக்கு அதில் இழப்பு இருக்குது இல்லைன்றதை தாண்டி உனக்கு என்ன தோணுதோ செய். கையில் பத்து ரூபா தான் இருக்கும். அந்த பத்து ரூபாவை எடுத்துகிட்டு போயிட்டு இதுதான் பண்ணணுன்னாலும் அது நல்லதா கெட்டதான்னு யோசித்து பார்த்து பண்ணுற ஆளா, கரெக்டாக பண்ணிடுவாளா, மொத்தமே போயிருமா அப்படின்லாம் யோசிக்க மாட்டார். எதையோ ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறா, சரி பண்ணு, நான் உன் பின்னாடி நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே இருந்தார். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிச்சது தான் இவ்வளோ பெரிய வீடு.
ம் நிறைய பேர் சொல்லுவாங்க ஒரு ஆம்பளையோட வெற்றிக்கு பின்னாடி பொம்பளை இருக்கான்னு சொல்லிட்டு. ஆனால் அதில் மறைக்கப்பட்ட உண்மை என்னென்னா, ஒரு பொண்ணோட பின்னாடி ஒரு ஆம்பளை இருந்தால் அந்த பொண்ணு இந்த உலகத்தையே ஜெயிச்சு கொண்டு வர அளவுக்கு அவளால் தெம்பு இருக்கும். ஆனால் இங்கே யாரும் அப்படி நினைக்கிறது இல்லை. தான் பொண்டாட்டியை, தான் அம்மாவை, தான் மகளை எல்லாரையுமே ஒரு அடி நம்மளை விட கீழே தான் இருக்கணும்னு நினைக்கிறாங்க, வைக்கிறாங்க, பண்ணுறாங்க. என்னோட விருப்பம், என்னோட இதுவு எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை தான் நீ பண்ணணுமே தவிர உனக்கு என்னவோ அதை நீ பண்ணக்கூடாது அப்படின்னு இன்னமும் நான் நிறைய பேரை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், கேள்விப்பட தான் செய்கிறேன். பேப்பரில், நியூஸில், டிவியில், எல்லாத்துலேயும். ம் இப்படிப்பட்ட ஆண்கள் இருக்கிற சமுதாயத்தில் தான் அந்த ராம்குமார் தம்பி போலையும் நிறைய பேர் இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ராம்குமார் தம்பி நல்லவராக தான் தெரியுது. உனக்கு உன் தாத்தா வந்து என்ன எப்படி பார்த்துக்கிட்டாரோ அதே மாதிரி உன்னையும் பார்த்துப்பாருன்னு தான் எனக்கு தோணுது. மரியாதையும் கொடுக்குறாரு, உனக்கு ஒரு சின்ன சின்ன விஷயத்தையும் பார்த்து செய்கிறாரு. யோசிச்சு முடிவெடு. நான் உன்னை கம்பல் பண்ணுறேன்னு இல்லை, உனக்கு என்ன தோணுதோ அதை பண்ணு, நான் பின்னாடி இருக்கேங்கிறேன். சரியா? ம் யோசி யோசி ஒரு நல்ல முடிவாயிடு. உன் அம்மா கேட்டதும் அதுதான். அவளுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா அதில் எங்களுக்கும் விருப்பம். விருப்பம் இல்லாமல் எப்படி நாங்கள் அவள் பின்னாடி இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தால் நிற்க முடியும்னு கேட்டா. அவள் கேட்ட கேள்வி எனக்கு என்னமோ கரெக்டாக தான் பட்டுச்சு. நீ யோசிச்சு ஒரு நல்ல முடிவாக சொல்லு.
என்ன யா மேலே கூட்டிட்டு வந்தா பாட்டிக்கிட்ட சண்டை போடுவோன்னு சொல்லிட்டு உன் பாட்டியே காங்கல.
போங்க தாத்தா, பாட்டி எங்கேயும் தூங்க போயிட்டாங்க போல. அப்பவே வந்துருக்காங்க கூப்பிடும் போதே. நீங்க தான் வரமாட்டேன்னு சொல்லின்னு நீங்க, அதான் பாட்டி கோச்சின்னு போயிட்டாங்க. நீங்க முன்னாடி வந்திருந்தா நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கலாம் பாட்டிக்கிட்ட. போங்க தாத்தா, நீங்க உங்க எனக்கு பிடிக்க பிடிக்கல.
சண்டை போடுறதுக்குன்னு மெனக்கட்டி என்ன கூட்டிட்டு வந்திருக்க பாரு. ம் சரி சரி.
நீங்க ஏன் தாத்தா என் கூடயே இருக்க மாட்டீங்க? எங்க போறீங்க நீங்க? எனக்கு சாக்லேட் வேணும் இருக்கா போறீங்க?
ம் ஆமையா, என் தங்கம் வீட்லயே இருந்துக்கிட்டு சாக்லேட் சாப்பிடணும்ல, அதான் தாத்தா வெளியே போயிட்டு சாக்லேட் வாங்கிட்டு வரேன். அதான் நேரம் ஆயிருதியா.
பொய் சொல்றீங்க, பொய் தானே சொல்றீங்க. அப்ப அகுமாமா வந்தா மட்டும் ஒன்னே சாக்லேட் வாங்கி வராங்க, நீங்க மட்டும் ஒன்பது நாள் கழிச்சு தான் சாக்லேட் வாங்கி வரீங்க. அப்ப நீங்க பொய் சொல்றீங்க.
ரகு மாமா வாங்கிட்டு வர சாக்லேட்டு நல்லா இருக்காது. தாத்தா வாங்கிட்டு வர சாக்லேட் பார்த்துருக்கல, பெரிய பெரிய சாக்லேட்டு. அந்த சாக்லேட்லாம் இங்கே கிடைக்காது, அது வெளியே போய் தான் வாங்கிட்டு வரணும்.
ஆ, எங்க போய் வாங்கி வரணும்?
அது சொல்லக்கூடாதே, சொன்னா அந்த சாக்லேட் கடை ஓனர் என்கிட்ட சண்டை போட்டுருவாங்க.
ஐயோ, அக்கா சாக்லேட் தர மாட்டாங்களா நம்மளுக்கு?
ஆமாடி என் தங்கமே,
சாப்பிட்றீங்களாங்க? சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
அதெல்லாம் எதுவும் வேண்டாம். சரி கொஞ்ச நாள் உட்காரு பேசுவோம். ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கேன், அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டே இருக்கா, வந்தா எப்பவுமே இருக்கவே மாட்டேங்கிறீங்க என் கூட அப்படின்னு சொல்லி சண்டை போடுவேன். இப்போ என்னன்னா அங்கே இங்கேயும் ஓடிக்கிட்டு என்னாச்சு தச்சைனி, மூஞ்சி ஏன் ஒரு மாதிரி இருக்கு? அம்மா எதனா சொன்னாங்களா? ம் சண்டை போட்டீங்களா நீங்க?
இல்லைங்க, சண்டைலாம் போடல, லைட்டாக உடம்பு சரியில்லை தான்.
உடம்பு சரியில்லையா? உடம்புக்கு என்ன அச்சாயினி?
ஒன்றும் இல்லைங்க.
எதுவாக இருந்தாலும் மறைக்காம என்கிட்ட சொல்லிடு. வீட்டுக்கு வர நேரம்லாம் சண்டை தான் போடுவீங்களோ? என்னன்னு சொல்லு தாச்சாயினி.
என்னங்க
என்னாச்சு, என்ன பண்ணா சொல்லு.
என்னங்க என்ன மன்னிச்சிருங்க, நான் தெரியாமல் பண்ணிட்டேன். என்னங்க நம்ம சீக்கிரமாக ரேஷ்மாக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க.
ஐயோ, தாத்தா பாட்டி திட்டிட்டாரு. அம்மா பாட்டி, அம்மா
ஏ தாட்சாயணி, எந்தி தாட்சாயணி, முதல்ல காலில் எல்லாம் விழுந்துக்கிட்டு என்ன காரியம் பண்ணிக்கிட்டு இருக்க? எந்தி நீ முதல்ல. எது வந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா எங்க அம்மா கிட்ட சண்டை போட்டியா, அதானே? எந்தி. எவ்வளவோ பண்ணியிருக்கா இதுக்கு முன்னாடி. இதுக்கெல்லாம் என்ன அப்படி இப்படின்னு மிரட்டியிருக்கேன். ஒரு ரெண்டு மூணு வாட்டி அடிக்க கூட செஞ்சிருக்கேன். ஆஹ், சரி எந்தி தாட்சாயணி, இதுக்காண்டி காலெல்லாம் விழாத தாட்சாயணி, கோபமா வருதுன்னு அடிச்சு விடுவேன். சரி எந்தி.
என்னங்க, நம்ம ரேஷ்மாக்கு சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிடுவாங்க.
ஐயோ கடவுளே, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. எங்க அம்மா கூட சண்டை போட்டேன்னு நினைச்சு பேசிக்கிட்டு இருக்கேன். ரேஷ்மாக்கு கல்யாணம் பண்ணணும்னா காலில் விழுந்து அழுதுகிட்டு இருக்கேன். என்ன?
நான் சொன்னா உங்கள் பொண்ணு கேட்க மாட்டா. நீங்கள் தான் பேசி முடிவெடுக்கணும்.
அம்மா எந்திமா முதல்ல.